திருவாரூர் தியாகராஜா சுவாமி திருக்கோவிலில் நடைபெற்ற பொது விருந்து நிகழ்ச்சியை மாவட்ட ஆட்சியர், சட்டமன்ற உறுப்பினர் இணைந்து தொடங்கி வைத்து மக்களுடன் மக்களாக அமர்ந்து உணவருந்தினர். தமிழ்நாட்டில் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 57வது நினைவு நாளை முன்னிட்டு உலக பிரசித்தி பெற்ற திருவாரூர் தியாகராஜ சுவாமி கோவிலில் வளாகத்தில் பொது விருந்து நிகழ்ச்சி நடைபெற்றது. திருவாரூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் மோகனச்சந்திரன் மற்றும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் இணைந்து பொது விருந்து நிகழ்ச்சியை தொடங்கி வைத்து மக்களுடன் மக்களாக அமர்ந்து உணவருந்தினர். வடை பாயாசத்துடன் கூடிய இந்த பொது விருந்து நிகழ்ச்சியில் 500க்கும் அதிகமானோர் கலந்து கொண்டு அறுசுவை உணவருந்தினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் கலைவாணி, திருவாரூர் வருவாய் கோட்டாட்சியர் சத்யா, நகர்மன்ற தலைவர் புவனப்பிரியா செந்தில், நகர்மன்ற உறுப்பினர் வாரை பிரகாஷ் மற்றும் திருக்கோவில் நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.